உடையார் பாகம் நான்கு, அத்தியாயம் பதினான்கு. இந்த ஊரில் உள்ள எல்லோரோடும் பேசுகிறேன். உன்னோடு பேசி எத்தனை நாளாயிற்று, வா என்று வைணவதாசன் தன் மனைவியிடம் சொன்னான். மருவூரிலிருந்து குழந்தைகள் நாளை வருகிறார்கள். வேத அத்தியனம் முடித்து விட்டார்களாம். மேற்கொண்டு என்ன செய்வது என்று என் தந்தை கேட்கிறார். உங்கள் மூத்த மகன் ஒற்றனாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறானாம். இன்னொருவனுக்கு சிற்பியாக வேண்டும் என்று எண்ணம் இருக்கிறதாம். இப்பொழுதே களிமண் பொம்மைகளெல்லாம் செய்கிறானாம். நித்த வினோத பெருந்தச்சன் என்றொருவர் இருக்கிறாராம். அவரிடம் போய் வித்தைகள் கற்றுக்கொள்ள வேண்டுமாம். அடேயப்பா, நித்த வினோத பெருந்தச்சன் பற்றி அவ்வளவு தூரத்துக்கு போய்விட்டதா? இரண்டாவது மகனை அதர்வண வேதமும் படிக்கச் சொல். ஏன், எதற்கு அவனை அதர்வண வேதத்தில் விடுகிறீர்கள்? அதற்கு எதிர்காலத்தில் நல்ல பலன் இருக்கிறது. சரி, மூத்தவனை என்ன செய்ய போகிறீர்கள்? அவன்தான் ஒற்றனாக ஆசைப்படுகிறானே. போதும், உங்களோடு அந்த வாழ்க்கை போதும். இல்லை, இது தொடரும். ராஜேந்திர சோழருக்கு திறமைமிக்க அந்தணருடைய புத்தி கூர்மையோடு ஒரு ஒற்றன் தேவைப்படுகிறது. ராஜேந்திர சோழருடைய வலிவு பரதகண்டம் முழுக்கவும் தெரிய வரும். கங்கைக்கு போக வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருக்கிறது. அப்படியானால் என் மகனும் போவான் அல்லவா? இப்பொழுது இல்லையாயினும் இன்னும் பதினைந்து இருபது வருடம் கழித்து அவன் கங்கை கரைக்கு போய் என் தாய் தந்தையருக்கு சிரார்த்தம் செய்வான் அல்லவா? அப்பேற்பட்ட பாக்கியத்தை அவனுக்கு கொடுக்க நான் விரும்புகிறேன். அவன் அரசியலில் பிரவேசிப்பது நல்லது, ஒற்றனாக இருப்பது உத்தமம். கங்கை கரைக்கு சாதுக்கள் கூடத்தான் போய் வருகிறார்கள். அல்ல, இனி சாதுக்கள் போக முடியாது என்று தோன்றுகிறது. வாழ்முனையில்தான் கங்கை கரைக்கு போக முடியும் என்று எண்ணம் ஏற்படுகிறது. யவனர்கள் மெல்ல மெல்ல கனவாய்களின் வழியாக ஐந்து நதிகள் கொண்ட பிரதேசத்தை தாண்டி உள்ளுக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறார்களாம். அவர்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் சாதுக்களை அனுமதிக்க மாட்டார்கள். எனவே நமது வம்சத்தில் கங்கை கரைக்கு போகின்ற பாக்கியத்தை அவன் அடையட்டும். போகின்ற வசதியை நமது இளவரசர் ராஜேந்திரர் செய்து தருவார். துணைக்கு அருண்மொழிப்பட்டன் இருக்கிறார். ஒருவேளை நான் இறந்தாலும் என் மனக்கேதம் தீர்க்கும் பொருட்டு என்னை நினைத்து கங்கையில் தலைமுழுகுவான் அல்லவா? வைணவதாசன் அடிக்குரலில் சொல்ல அவன் மனைவி நிமிர்ந்து பார்த்தாள். ஏன் உங்களுக்கு மட்டும் கங்கை ஜலம், எனக்கு ஆகாதா? நீங்கள் இறந்த அடுத்த அரை நாழிகையில் நானும் இறப்பேன் என்று உங்களுக்கு தெரியாதா? எனவே அவன் கங்கை கரைக்கு போவது பற்றி எந்த ஆட்சேபனையும் இல்லை. எனக்கும் சேர்த்து அவன் நீர் வார்க்கட்டும் என்றாள். அவள் மேற்கொண்டு ஏதோ சொல்ல போக வைணவதாசன் மனைவியின் வாயை மெல்ல விரல் வைத்து அடக்கினான். நீ எதையும் சொல்ல வேண்டாம், நீ இப்படித்தான் என்று எனக்கு தெரியும். எங்கோ பார்த்தபடி வைணவதாசன் சொல்ல அவன் மனைவி மெல்ல அவன் தலையை கோதிவிட்டாள். நெற்றியில் முத்தமிட்டாள்.
வாசலில் நிழல் தெரிந்தது. யாரோ படியேறும் ஓசை கேட்டது. அவர்கள் சட்டென்று விலகி கொண்டார்கள். வேளாளர்கள் மறுபடியும் வருகிறார்களோ? கேட்டபடியே வைணவதாசன் எழுந்தான். உள்ளே ஆஜானுபாகுவாக கருவூர் தேவர் நுழைந்தார். ஜெய விஜயே பவ. நலமா வைணவதாசா? அன்னை பராசக்தி உன்னை காக்கட்டும். தென்னாடுடைய சிவன் உன்னை காக்கட்டும். இந்த வீட்டில் எல்லா வளமும் பெருகட்டும். தாயே, எப்படி இருக்கிறாய்? எந்த வரவேற்பும் இல்லாது உள்ளே நுழைந்தார். அவர்கள் வாயடைத்து கிடந்தார்கள். வைணவதாசனின் மனைவிக்கு உடம்பு மெல்ல ஆடிற்று. நீங்கள் எப்படி இங்கே திடீரென்று? ஊருக்குள் நுழைவதை யாரும் பார்க்கவில்லையா? யாரும் பார்ப்பதற்கு முன்னரே நுழைந்து விட்டாரா? எவ்வளவு பெரிய மனிதர், எந்த வரவேற்பும் இல்லாமல் சாதாரணமாக வீட்டுக்குள் நுழைகிறாரே என்று வியப்போடு பார்த்தாள். தாயே, நான் பித்தன், ஒரு பிச்சைக்காரன். எனக்கு எந்த மரியாதையும் தேவையில்லை. ஊர் வர முரசறைந்து எக்காளம் ஊதி என்னை கூப்பிட வேண்டும் என்று அவசியமில்லை. நான் சாதாரணன் தாயே, அப்படி இருக்கவே விரும்புகிறேன். அப்பொழுதுதான் இந்த உலகத்தின் எந்த மூலைக்கும் நான் போய் வர முடியும். சட்டென்று வைணவதாசனின் மனைவி சுதாரித்து கொண்டாள். இவர் சித்த புருஷர். நம்மை போல இவரை ஒரு மனிதராக நினைத்து கொண்டு சாதாரண ஜீவியாக நினைத்தது தவறு. இவர் ஒரு காரணமாகத்தான் இங்கு வந்திருக்கிறார். ஏதோ முக்கிய காரியமாக வந்திருக்கிறார் என்று புரிந்து கொண்டாள். வருக வருக என்று கைகூப்பி தலை வணங்கி வரவேற்றாள். உங்கள் கால்களை கழுவி பூஜை செய்ய விரும்புகிறேன், அனுமதிக்க வேண்டும் என்று கைகூப்பி கேட்டுக்கொண்டாள். வைணவ சம்பிரதாயம் உடையவர்கள் இதை போல பித்தனை பிச்சைக்காரனை எல்லாம் வழிபட மாட்டார்கள். எங்கும் நிறைந்த பரம்பொருளை நாராயணா என்று அழைப்பார்கள். அவரை மட்டுமே வணங்குவார்கள். எப்போதும் நீங்கள் எனக்கு நாராயணர்தான், ஸ்ரீ கிருஷ்ணர் தான். கிருஷ்ணா, உன் பாத பூஜைக்கு அனுமதி கொடு என்று வேண்டினாள். கருவூர் தேவர் வாய்விட்டு சிரித்தார். நல்லது, நடக்கட்டும் என்றார். அவள் சொம்பிலிருந்து நீர் எடுக்க வைணவதாசன் கால் கழுவினான். வலது காலில் சந்தனமிட்டான், குங்குமம் வைத்தான், மலர் தூவினான். கைகளால் அவர் தலையில் பூக்களை சொரிந்தான். சூடான பசும்பாலை ஆற்றி நுரை பொங்க அவரிடம் நீட்டினான். அவர் அதை வாங்கி கொண்டார். வைணவதாசா, எங்கோ உறங்கிக் கொண்டிருந்த எனக்குள் உன் குரல் கேட்டது, உன் கவலை தொட்டது, அதனால் இங்கு வந்து விட்டேன் என்று பூடகமாக பேசினார். சொல்லுங்கள் ஐயா, நான் என்ன பேசிக் கொண்டிருந்தேன்? உனது சமுதாயம் இன்னும் கட்டுப்பாடாக உறுதியாக இருக்க வேண்டும் என்று கவலைப்பட்டாயே, அது என்னை அசைத்து விட்டது. உடனே உன்னை பார்க்க ஓடோடி வந்துவிட்டேன். வைணவதாசா, வெகு காலத்துக்கு முன்பு தொழில் முறையில் பிரிக்கப்பட்ட இந்த மனிதர்கள் இப்போது தேவையில்லாமல் உயர்வு தாழ்வு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வெறும் கர்வத்தால் கலகம் செய்கிறார்கள். இந்த கலகம் ஆரம்பித்தது இரண்டு மூன்று புத்தியில். கிரகங்களின் கோளாறான நேரத்தில் பிறந்த அந்த மனிதர்கள் ஒரு சமுதாயத்தையே ஆட்டி படைக்க நினைக்கிறார்கள்.
நீங்கள் சொல்வது உண்மைதான். அந்தணர்களின் போக்கு விசித்திரமாக மாறிவிட்டது என்றான் வைணவதாசன். ஏன் அந்தணர்களை மட்டுமே குறை சொல்கிறாய்? சத்திரியர்கள் என்ன சளைத்தவர்களா? என்றைக்கு ஆதித்த கரிகாலன் படுத்திருக்கின்ற வீரபாண்டியனின் தலையை கொய்து தஞ்சாவூர் கோட்டை வாசலில் நட்டானோ அன்றைக்கே சத்திரியர்களுடைய அவமானமான காலம் துவங்கிவிட்டது. அந்த வீரபாண்டியன் செய்ததும் தவறு. அந்த மதுரைக்காரன் நின்று சண்டையிட்டிருக்கலாம். எல்லாம் விட்டுவிட்டு ஏதோ ஒரு காலத்தில் நான் சோழ தேசத்தை முழுவதும் கைப்பிடிப்பேன் என்ற எண்ணத்தில் அடிபட்டு வலி தாங்காமல் காட்டுக்குள் போய் ஒளிந்து கொண்டான். அவனது ஆபத்துதவிகள் சேர தேசத்து நம்பூதிரிகள் கெஞ்சி கேட்டுக்கொண்டும் உங்களை நம்பி புண்ணியமில்லை என்று சொல்லி உதறிவிட்டு ஓடிவிட்டான். போரில் வெற்றியும் தோல்வியும் சகஜம் என்பது அவனுக்கு புரியவில்லை. தன்னை நம்பாமல் சேர தேசத்து நம்பூதிரிகளை நம்பியது பிசகு என்ற எண்ணத்தில் சேர தேசத்து நம்பூதிரிகள் கவிழ்த்து விட்டார்கள் என்ற ஆத்திரத்தில் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்ற கோபத்தில் ஓடிப்போய் ஒளிந்து கொண்டான். வெட்டுப்பட்ட காயம் சீழ் பிடித்து ஜுரம் வந்து அனத்தி கொண்டு கிடந்தான். அவன் இருக்கும் இடத்தை காட்டுவாசி ஒருவன் காட்டி கொடுத்தான். நான் அப்போது திருவாரூரில் இருந்தேன். என்னால் உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லை. வீரபாண்டியனை ஆதித்த கரிகாலன் தேடி கண்டுபிடித்து விடக்கூடாது என்று நினைத்தேன். அந்த காட்டுவாசிக்கு வழி மறந்து போகும்படி என்னால் ஆன எல்லா முயற்சிகளையும் செய்தேன். ஆனால் விதி வலியது, என்னிலும் வலியது. கடவுள் எம்பெருமான் என் சிவன் என்னை சும்மா இரு என்று அடக்கிவிட்டார். விதியும் திசை திரும்பி ஆதித்த கரிகாலனை வீரபாண்டியனிடம் அழைத்து போய்விட்டது. ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனை படுக்கையிலேயே கொன்றான். வைணவதாசா, பரத கண்டத்தின் விதி இங்கே மாறிற்றடா. இதுபோல பல இடங்களில் தவறுகள் நிகழ்ந்துவிட்டன. இதன் தொடர்பாக நடந்தவைகளை வரிசைப்படுத்திப்பார். விதியின் கோர விளையாட்டு உனக்கு புரியும். அப்படி கொன்ற வீரபாண்டியனை சேர தேசத்து நம்பூதிரிகள், அதாவது பாண்டியனின் ஆபத்துதவிகள், எப்படியாவது கொல்வோம் என்று சபதம் செய்தார்கள். பிறகு சோழ தேசத்திற்குள் ஊடுருவினார்கள். தங்கள் வாழ்க்கை முழுவதும் ஆதித்த கரிகாலனை கொல்வதற்காகவே என்று உணர்வு கொண்டு அதற்கான திட்டங்களை வகுத்து ஆதித்த கரிகாலனை தொடர்ந்து போய் அவனை விதம் விதமாக அடித்து கொன்றார்கள். எவ்வளவு மோசமான மரணம்! நான் துடித்து போனேனடா. இதனுடைய முடிவு என்ன? அருண்மொழி கோபம் கொண்டான். அவனும் திட்டமிட்டான். இவர்கள்தான் என்று தெரிந்து கொண்டு வளரவிட்டான். சேர தேசத்து நம்பூதிரிகள் கூட்டம் உள்ளே நுழைந்தது. சிதம்பரத்தை வலுவாக பிடித்து கொண்டது. ஏற்கனவே சிதம்பரத்து தீட்சிதர்கள் தங்களை தனிமைப்படுத்தி கொண்டு வாழ்கிறவர்கள். அந்த தனிமைப்படுத்தி கொண்ட தீட்சிதர்களுக்கு நடுவே இவர்களும் போய் அமர்ந்து கொண்டார்கள். சட்ட திட்டங்களை இன்னும் கடுமையாக்கினார்கள். அந்தணர்களே உயர்வு என்று கொண்டாடினார்கள். அந்தணர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும் என்று பயிற்சி கொடுத்தார்கள்.
அமைதியாக இருக்க வேண்டிய அந்தணன் ஆயுதம் ஏந்தினான். சேர தேசத்தில் ஜனத்தொகை குறைவு, ஊருக்குள் ஒற்றுமையும் குறைவு. ஒவ்வொரு சேரனும் தன்னை மகா மந்திரியாக சக்கரவர்த்தியாக நினைத்து கொண்டு நெஞ்சு நிமிர்த்தி கிடப்பான். அதனால் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய வகைக்கு அவன் தள்ளப்பட்டான். அவன் ஆயுதம் ஏந்தினான். அடுத்த வீட்டுக்காரனோடு அடித்து கொண்டான். ஆனால் நாம் அவ்விதம் இல்லை. நாம் குழுக்களாக பிரிந்தவர்கள். தனித்தனி மனிதனாக பிரிவதே இல்லை. ஒருவர் சீறினாலும் மற்றவர் அவனை அடக்கி நிதானத்துக்கு கொண்டு வர இந்த குழுதான் மிகச் சரியான யுக்தி. ஊருக்குள் கலப்பு ஏற்படக்கூடாது என்று மிக தெளிவாக யோசனை செய்து தள்ளி தள்ளி வாழ்க்கையை ஏற்படுத்தியிருக்கிறோம். இவருக்கு பிடித்த நிறம், இவருக்கு பிடித்த உணவு, அவருக்கு பிடித்த நிறம், அவருக்கு பிடித்த உணவு என்று தனித்தனி கலாச்சாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒன்று சேர்த்து மதமாக முடிச்சு போட்டு இறை வழிபாட்டை ஒன்றாக்கியிருக்கிறார்கள். இதில் எந்த உயர்வு தாழ்வும் இல்லை. அந்தன பெண்ணும் குயவனின் மகனும் மணந்து கொண்டால் அவனுடைய மகன் என்ன தொழில் செய்வான்? அந்தணனாக இருப்பானா, குயவனாக மலர்வானா என்ற பெரும் கேள்வி எழுந்தபோது இந்த கலப்பு வேண்டாம் என்று விதித்தார்களே தவிர இவர் அவரை விட இழிவானவர், அவரை விட இவர் இழிவானவர் என்றெல்லாம் சொல்லவே இல்லை. நமது சமூகம் எவ்வளவு அழகாக பின்னப்பட்டிருக்கிறது. ஒட்டி உறவாடாமல் வெட்டி விலகாமல் அவரவர் அவரவர் இடத்திலிருந்து எல்லோருக்கும் பணி செய்து தன்னையும் தற்காத்து அழுத்தமான வலையாக இருக்க பின்னப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு பக்கம் இழுபட்டாலும் மொத்த வலையும் அறுந்துபடும். ஐயா, அப்படி ஒரு பக்கம் இழுபடுவதற்கு என்ன காரணம்? வைணவதாசன் ஆவலோடு கேட்டான். விதி, கிரக கோளாறு என்றுதான் சொல்ல முடியும். மாற்றங்களை எவராலும் தடுக்க முடியாது. ஆனால் எத்தனை மாற்றங்கள் நடந்தாலும், என்ன படையெடுப்பு இந்த தேசத்தின் மீது நடந்தாலும், யவனர்களோ மிலேச்சர்களோ இந்த தேசத்திற்குள் நுழைந்து சூறையாடினாலும் இந்த தேசத்தின் ஆணி வேர் அழியாமல் இருக்க சில விஷயங்களை செய்தாக வேண்டும். என்ன விஷயங்கள்? வைணவதாசனின் மனைவி கேட்டாள். தாயே, இன்றைக்கு இங்கு சக்கரவர்த்தியாக இருக்கின்ற Udayar Sri Rajaraja தேவர் என்கின்ற என் அன்பு அருண்மொழி செய்கின்ற மகத்தான காரியம் நம் தேசத்தை உய்விக்கும். அவன் கடவுளின் அவதாரம், விஷ்ணுவின் சொரூபம். அரசர் கோயில் கட்டுவதை சொல்கிறீர்களா ஐயா? கோயில் கட்டுவது என்பதை கட்டிடம் கட்டுவது என்பது போல சாதாரணமாக சொல்கிறாய். சேர தேசத்தில் நான்கு பனந்துண்டங்களை அடுக்கி அதன் மீது கூரை போட்டு அதை ஒரு கோவில் என்று சொல்வார்கள். உள்ளே வெறும் நடுக்கல் தான் இருக்கும். தீபம் ஏற்றி வைத்த இடம் அவனுக்கு திருக்கோயில். கோயில் கட்டும் பணியை அவர்கள் மேற்கொள்வதே இல்லை. பாண்டிய நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கோயில்கள் கட்டப்படுகின்றன.
மிக பரந்த அதே சமயம் நீர் வறட்சியுள்ள இடம் என்பதால் மக்களுக்கு கோவில் கட்டும் உற்சாகமில்லை. சோழ தேசத்தில்தான் கோயில்கள் அதிகம். காரணம், மக்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள். அருண்மொழி சாதாரண கோவிலாக கட்டாமல் கற்றளியாக மிக உயர்ந்த கோயிலாக கட்டுகிறான். இது சிற்ப சாஸ்திரத்தின் உன்னதம். இப்படி கோயில் கட்டுவதால் விதவிதமான விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படும். இப்போது ஆயுதங்கள் செய்யாமல் மக்களுக்கு உபயோகமான விஷயங்கள் செய்ய போகிறார்கள். கெட்டிக்கார இளைஞர்களுக்கு மரியாதை அதிகமாகும். மரியாதை அதிகமானால் அவர்கள் கெட்டிக்காரத்தனம் அதிகமாகும். வில் வண்டிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் வைணவதாசா. குலுக்கலே இல்லாமல் சாலையில் மெல்லிய அதிர்வுடன் போகின்ற மாட்டு வண்டிகளும் குதிரை வண்டிகளும் கண்டுபிடித்து விட்டார்கள். திண்ணை, இடைக்கழி, முற்றம் என்றிருக்கின்ற வீட்டை வேறு விதமாக வடிவமைத்திருக்கிறார்கள். வீடுகளின் தன்மை மாறிவிட்டது. உள்ளுக்குள் ஒரு சொட்டு நீர் கூட இறங்காத வண்ணம் ஓடுகள் இறுக்கமாக வேயப்படுகின்றன. வேளாளர்கள் வந்து என்ன செய்யட்டும் என்று கேட்கிறார்கள். இடையராது தரிச்சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. துணி அறுத்து மாளவில்லை என்கிறார்கள். இந்த பிரம்மதேசம் வேளாண் வகை நிலமாக மாறினால் வேளாளர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம் ஏற்படும். நல்ல மழை பெய்து பாசன வசதியும் அதிகப்படுத்தினால் வேளாளர்கள் வித்தை காட்டுவார்கள். அது மட்டும் இல்லை, வெளியூரிலிருந்து பாறைகள் வருகின்றனவாம். அதற்காக சாலைகள் போடப்படுகின்றன. பள்ளங்களில் மண்ணிட்டு பாறைகளிட்டு நிரப்பப்படுகின்றன. நானும் இன்னும் நார்த்தாமலை போகவில்லை. அந்த பதினாறு சக்கர வண்டியை பார்த்தாயா? முப்பது அடி தூணை யானை கட்டி இழுத்து வந்திருக்கிறார்கள். அதுபோல திருமுனைப்பாடி நாட்டிலிருந்தும் நடு நாட்டிலிருந்தும் தொண்டை நாட்டிலிருந்தும் கடற்கரை ஓரமாகவும் பாதைகள் சரியாகிவிட்டால் சோழ தேசத்தின் பாதுகாப்பிற்கு இவை மிக உதவியாக இருக்கும். மனிதர்களுக்கு மிக கொண்டாட்டமாக இருக்கும். தெற்கே ராமேஸ்வரம், ஏன் கன்னியாகுமரி வரையிலும் எந்த பயமும் இன்றி மக்கள் பயணிக்கலாம். இன்னொன்று சொல்கிறேன், நன்றாக புரிந்து கொள் வைணவதாசா. சேர தேசத்தில் அந்தணர்கள்தான் உயர்வு என்ற ஒரு நிலை வந்தது. அதனால்தான் சேர தேசம் அழிவுபட்டது. சத்திரியர்கள் உயிர் பற்றிய பயத்தோடு போரை துவக்குவதில்லை. நீ என்னை கொன்றாலும் பரவாயில்லை, நான் வீர சொர்க்கம் அடைவேன் என்ற நியதியை அவன் தெளிவாக புரிந்து கொண்டு போருக்கு வருவதால் சத்திரியனின் போரில் தர்ம முறை கலந்திருக்கும். காந்தலூர் சாலை கடிகையின் ஆபத்து உதவிகள் என்ற பெயரில் தந்திரமான போர் முறையும் இரவு நேரம் தாக்குவதும் அம்புகளில் விஷம் கலந்து அடிப்பதும் என்று கேவலமான யுத்தம் செய்கிறார்கள். அந்தணர்கள் ஆயுதம் தாங்கவே கூடாது, கூட்டமாக போருக்கு வரக்கூடாது. கிருஷ்ணன் ராமனை போல, உன்னை போல, ஆதிகேசவனை போல அந்தணர்கள் அரசாங்கத்தில் இருக்கலாம். கிருஷ்ணன் ராமன் வாள் ஏந்தி போரிடுவதை விட போர் பற்றிய முறைகளில் அதிக கவனம் செலுத்துகிறார். படைகளை நகர்த்தி எதிரியை நோக்கி செலுத்துவதில் புத்தியை காட்டுகிறார். நீங்கள் எல்லோரும் ஒற்றர் பிரிவில் இருக்கிறீர்கள். இதுதான் சரி. இந்த அளவோடு நிறுத்திக் கொள்வதுதான் சரி. எனவே சேர தேசத்து அந்தணர்கள் இங்கே வந்து சில காலம் கொடி பிடித்ததால் அந்த திமிரில் தஞ்சை அந்தணர்களும் நாங்கள்தான் சிறப்பு, நாங்கள்தான் உயர்வு, எங்களுக்கு பிறகுதான் உலகம் என்று அரற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை கிள்ளி எறிய வேண்டும். தஞ்சை அந்தணர்களிடமும் குடந்தை அந்தணர்களிடமும் இது குறித்து நீ விரிவாக பேச வேண்டும். அந்த ஊர் அக்ரஹாரத்துக்கு தலைவர்களை தனியே அழைத்து ஒரு கூட்டம் கூட்டி இனிமேல் இந்த வம்பு தும்புகளில் சிக்காதீர்கள் என்று சொல்ல வேண்டும். ஐயா, அந்தணர்கள் கோவில் பணிகளில் ஈடுபட மாட்டேன் என்று சொன்னது அரசருக்கு வருத்தமாமே. மறுபடியும் அவர்களை கோவில் பணிகளில் ஈடுபட சொல்லலாமா? வைணவதாசன் கேட்டான். வேண்டாம், அந்த விஷயத்தை தொடாதே. கூரை போட்டு கோவில் பணி நடக்கும் இடங்களில் வேதம் ஓதச் சொல். மேலும் சிற்பிகளிடையே பேசுவதற்கு சரியான ஆள் யார் என்று நீ கண்டுபிடிக்க வேண்டும். யார் சொன்னால் சிற்பிகள் கேட்பார்கள் என்று ஆராய வேண்டும். பிரம்மராயர் சொன்னால் கேட்பார்கள் என்பது என்னுடைய எண்ணம். வந்தியத்தேவர் செய்வாரா என்ற எண்ணமும் வருகிறது. சிற்பிகள் அரசருக்கு நெருக்கமாக இருப்பதால் அதிகமான மமதையோடு திரிகிறார்கள். அவ்வாறு இருப்பது ஆபத்து. நித்த வினோத பெருந்தச்சனும் அவனது உதவியாளனும் மிக கூர்மையாக இருக்கிறார்கள். அவருடைய முகத்தில் பராசக்தி நடனமாடுகிறாள். அவன் சிந்தனையில் சுடர்விட்டு பிரகாசிக்கிறாள். அதனாலும் இந்த சிற்பிகள் அகங்காரம் அடைய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பாண்டிய தேசத்திலிருந்து ஒரு அடிமை வீரன் வந்திருக்கிறான். அவனையும் நான் தொலைவிலிருந்து பார்த்தேன். அவனை சுற்றி திகழ் சக்கரம் ஒன்று ஆடிக்கொண்டே இருக்கிறது. இவனுடைய வம்சத்தாரால் வெகு காலம் கழித்து சோழ தேசம் பாழ்படும் என்று தோன்றுகிறது. மிக பெரிய ஒரு சமூகத்தை தன் வாழ்நாளில் நிறுவிவிட்டு அவன் மறைவான் என்று தோன்றுகிறது. பாண்டிய தேசத்தின் வளத்திற்கு அவன் வித்திடுவான். அவன் சரித்திரம் வெளியே தெரியாமல் போகும். ஆனாலும் அவன் மறுபடி மறுபடி பாண்டிய தேசத்திலே பிறந்து மீன் கொடியை உயர்த்தி கொண்டிருப்பான் என்று தோன்றுகிறது. பிறகு குழந்தை மாதிரி முகத்தோடு ஒரு ஓவியன் இருக்கிறான் பார். மக்கள் அவன் மீது பித்தாவார்கள். அழகு பற்றியும் அலங்காரம் பற்றியும் கர்வப்படுவார்கள். இந்த பெண்களின் அலங்காரங்கள் ஆண்களை கிளர்ச்சியுற செய்யும். இதனால் ஆண்களுக்கிடையே போட்டி பொறாமைகள் ஏற்படும். எந்த ஒரு வினையும் நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். கோவில் காரியம் என்பது ஒரு பக்கம் சமூகத்தை உயர்த்தினாலும் இன்னொரு பக்கம் தாழ்த்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கோவில் கட்டுவதை கேள்விப்பட்டுவிட்டு சாளுக்கியர்களும் சேரர்களும் பாண்டியர்களும், ஏன் நமக்கு உறவினரான கீழே சாளுக்கியரும் கூட கோபமடைவார்கள், ஆத்திரமாவார்கள், போருக்கும் ஆயத்தமாவார்கள். போர் அருகில்தான் இருக்கிறது வைணவதாசா. கோயில் முடிவதற்கு முன்பு போரா, கோவில் முடிந்த பிறகு போரா என்பதுதான் கேள்வி. கருவூர் தேவர் பேசிக்கொண்டே போக வைணவதாசன் அவரை ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.